Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி பெனிஃபிட்ஸ் கிடைச்சவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஷீலா ஷீலாஜி அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. உங்களை பார்த்து தான் பூஜை செஞ்சு உடனே பலன் அடைஞ்சேன், மற்றவங்களை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you sister, உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கணும்னு கண்டிப்பாக நான் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Hi sister, I'm Gayathri from Pondicherry. நான் சொன்னல சிஸ்டர், என்னுடைய வேண்டுதல் நிறைவேறலைன்னு உங்களுக்கு கமெண்ட் பண்ண சிஸ்டர். என்னோட ஹஸ்பண்ட் பிஎஃப் மணி வரலன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன் சிஸ்டர். பட் இப்போ ஒரு ஹாப்பி நியூஸ் சிஸ்டர், டுடே என்னுடைய ப்ரேயர் நடந்துருச்சு சிஸ்டர். எல்லாம் God grace sister, thank you so much. உங்களை பார்த்து தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவே thank you sister, love you sister. நான் மறுபடியும் இன்னொரு வேண்டுதல் வச்சு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். Thank you sister, love you சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Gayathri sister. நீங்கள் எப்போ இதே மாதிரி வந்து ஹாப்பியாக இருக்கணும். Love you sister. எனக்குமே ரொம்ப ஹாப்பி. இந்த மெசேஜ்லேயே வந்து தெரியுது நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்கள் எப்போவுமே வந்து ஹாப்பியாக இருக்கணும். Thank you. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகசுதா அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ராகசுதா சிவகுருநாதன் அப்படின்ற ஐடியிலேருந்து தான் வந்திருக்கு. Hi sister, today seventeenth day பூஜை, பிரம்ம முகூர்த்த பூஜை நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்கிட்ட சிஸ்டர். அப்போ ஒரு ஹாப்பி நியூஸ் சிஸ்டர். நான் எதுக்காக பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேனோ அது நல்லபடியாக நடந்துருச்சு சிஸ்டர். அதுக்கு உங்களுக்கு தான் thanks சொல்லணும். நான் உங்களை பார்த்து தான் பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்பவே thank you sister அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. இதே மாதிரி உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கண்டிப்பாக உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக சில பேருக்கு வந்து பூஜை கண்டினியூஸாக பண்ணிட்டு இருக்கும்போதே நடுவுலே வந்து அவங்களுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறாங்க. அதனால வந்து இப்போ இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம போடுறதுனால சில பேர் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அப்போதான் வந்து ஸ்டார்ட் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் ஆகும்போதே வந்து என்னோட வேண்டுதல் வந்து நடக்கலை, அதுக்கான சிம்டம்ஸ் எதுவுமே வந்து தெரியல, அந்த மாதிரியெல்லாம் வந்து என்கிட்ட கமெண்ட் பண்ணுறீங்க. வாய்ஸ் மெசேஜ்லேயே வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஒரு விஷயத்த பண்ணும்போது நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பிட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கே அது நடக்கலை, நாளைக்கே அது நடக்குமா அப்படின்ற டவுட்டோ, உங்களுக்கு வந்து ஏன் நடக்கலை, எல்லாருக்கும் நடக்குது அப்படின்ற தாட்டோ வந்து தயவு செஞ்சு வச்சுக்காம நீங்கள் காலைல ஒரு விஷயம் எந்திரிச்சு பண்ணுறீங்களா அதை வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, வாய்ஸ் மெசேஜ் வந்து பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சிஸ்டர் இதனால எனக்கு பெனிஃபிட் கிடைக்குதா கிடைக்குமா இல்லையாலாம் எனக்கு தெரியாது, ஆனால் நான் இதை வந்து லைஃப் லாங் வந்து கண்டினியூ வந்து பண்ண போகிறேன்.
ஏன்னா வந்து நீங்களே குழந்தைய வச்சுட்டு இவ்வளோ குட்டி குழந்தைய வச்சுட்டு நீங்களே காலையில் எழுந்திரிச்சு இவ்வளோ விஷயம் பண்ணும்போது எனக்கு பசங்கள்லாம் வந்து நல்லா பெருசாகிட்டாங்க சிஸ்டர், அதனால நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால எனக்கு இது ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, நான் வந்து இதை கண்டினியூ பண்ண போகிறேன், இல்லை பெனிஃபிட்ஸ் எனக்கு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு சிஸ்டரும் வந்து சொல்லணும், அவங்க அவங்களோட நேம் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, மறந்துட்டேன். ஸ்டார்டிங்கில் வந்து பூஜை பண்ணும்போது அவங்க ஹஸ்பண்ட் வந்து சொன்னாரா, இல்லை எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க, காலையில் மூன்றரை மணி நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு எதுக்கு பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னாரா. இவங்க ஒரு டூ டேஸ் பண்ணதுக்கு அப்புறமா ரொம்ப டயர்டாக இருந்துச்சுன்னு கொஞ்ச நேரம் படுத்துட்டாரு போல இருக்கு. அதுக்கப்புறம் அவரே வந்து இப்போலாம் வந்து எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரு, சிஸ்டர் எந்திரி எந்திரி டைம் ஆச்சு, ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டுலாம் விடாத எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து எழுப்பி விடுறாரு. இப்போலாம் தூக்கம் வருது அப்படின்னு சொன்னா கூட நீ ஒரு பத்து நிமிஷம் நடந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இது பண்ண நடந்தனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என் பசங்க வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, அம்மா என்னம்மா ஆளே மாறிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து காமிச்சிருந்தாங்க போல இருக்கு யூடியூப்ல இவங்களை பார்த்தா பண்றேன்னு. அப்போ அந்த குட்டி பசங்க கேட்டாங்க, ஓ இவங்க தான் காரணமா அதுக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு நிஜமாவே இதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவே வந்து ஹாப்பியா இருக்கு. அவங்களுமே சொல்லியிருந்தாங்க என்னோட வேண்டுதல் வந்து கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி இருக்கு, நான் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணி நைன் டேஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சிஸ்டர் நீங்கள் நல்லபடியாக வந்து பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாகவே வந்து நிறைவேறும், நம்பிக்கையாக பண்ணுங்க. நான் நேற்று உங்ககிட்ட அதுதான் வந்து சொல்லியிருந்தேன். Thank you sister, நல்லபடியாக நீங்களும் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சந்தியா ரமேஷ்குமார் அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. அக்கா நான் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த பூஜை இருபத்தி ஒரு நாள் செஞ்சேன், நான் நினச்சது நடந்துருச்சு அக்கா, மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என்ன மீண்டும் பிரம்ம முகூர்த்தம் செய்ய வேண்டும், ஆனால் என்னால் செய்ய முடியல அக்கா, நான் என்ன செய்வது, என்னுடைய முயற்சி நூறு செய்யும்னு பார்த்தேன், அப்போ செய்ய முடியல அக்கா, இப்போ நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிஸ்டர் உங்களோட வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னு சொன்னதுக்கு முதல்ல என்னோட வாழ்த்துக்கள். நீங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டினியூ வந்து பண்ணுங்க. இல்லை எனக்கு கண்டினியூ பண்ண கஷ்டமா இருக்கு, ரொம்ப டயர்டா இருக்கு உடம்பு அப்படின்னு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் மேபி பிரேக் எடுத்துட்டு ஒரு ஒன் வீக்கோ அந்த மாதிரி பிரேக் எடுத்துட்டு கூட நீங்க பண்ணுங்க. அதுவுமே கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஃப்ரைடே அதுக்கப்புறம் டியூஸ்டே அந்த மாதிரி கூட நீங்க வீக்லி டூ டேஸ் கூட நீங்க வந்து பண்ணலாம் சிஸ்டர். இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ரொம்ப டயர்ட் ஆகுது எனக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஈஸியா இருக்கு, உங்களுக்கு காலைல எந்திரிக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பா வந்து பண்ணுங்க. அதே மாதிரி இன்னும் சில பேர் வந்து கேட்டாங்க, அக்கா நீங்களும் காலைல எந்திரிக்கிறீங்க, டயர்டாகாம வேலை பார்த்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எனக்குமே வந்து கொஞ்சம் டயர்டாக தான் வந்து இருக்கும். இப்போ தம்பி இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கு. மற்றபடி நம்ம இருக்கிற வேலையெல்லாம் அதுக்காக அதுக்காக பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல. நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கு, நம்ம தூங்கவோ அப்படின்லாம் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா நான் ஒரு ஒன் ஹவர் வந்து நான் பிரேக் எடுத்தேன் அப்படின்னா என்னால் அடுத்தடுத்த விஷயம் எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி காலையில் இத்தனை நாலரை மணிக்கு நாலு மணிக்கு நான் எந்திரிக்கிறேன்னா அதோட நைட்டு பதினோரு மணிக்கு தான் என்னால் படுக்கவும் முடியும். அதையும் வந்து கேட்குறீங்க, நீங்கள் மதியத்தில் வந்து தூங்கிடுவீங்களா, நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு வந்து இந்த டைமிங் தான் போயிட்டுருக்கு. எனக்கு என்னென்னா தம்பி இன்னும் கொஞ்சம் வளர்ற வரைக்கும், தம்பி வளர்ந்துட்டான் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புகிறேன். வாழ்த்துக்கள் சிஸ்டர். அடுத்த வேண்டுதல் வந்து நீங்கள் சீக்கிரமாகவே வச்சு பூஜை ஸ்டார்ட் பண்ணணும்னு கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ட்ரா வித் சாண்டி அப்படின்ற ஐடியில இருந்து தான் வந்திருக்கு. டியர் தேவிகா, நான் கொஞ்ச நாள் முன்னாடி உங்களுக்கு கமெண்ட் பண்ணேன். எங்களுக்கு கடன் நிறைய இருக்குன்னு நான் உங்களை பார்த்து பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றுனேன். ஜஸ்ட் ஃபோர் டேஸ் மட்டும்தான் என்னுடைய அப்பா அவரே வந்து உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. அதுவும் கடன் தான், பட் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் மந்த்லி பே பண்ணிக்கலாம். It's just miracle for me. அதுக்கு உங்களுக்கு தான் ரொம்ப நன்றி. நான் என் ஹஸ்பண்ட் கூட நாளைக்கு திருச்செந்தூர் போகிறேன், முருகருக்கு நன்றி சொல்ல. மண்டேலேருந்து டெய்லி விளக்கேற்றுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். முருகரை கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நீங்கள் அனுப்பி எனக்கு இருக்கும் ஒரு ஃபைவ் டேஸ் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் பூஜை ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு என்ன கிழமை, மூணாவது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். வாழ்த்துக்கள் சிஸ்டர், நல்லபடியாக பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களுடைய பிரச்சனை எல்லாமே சீக்கிரமாக சரியாயிடணும்னு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மேகா அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. Thanks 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 sister. எதுக்கு சொல்கிறேன் எதுக்குன்னு சொல்கிற சிஸ்டர், thank you அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை thanks சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக எதுக்கு அப்படின்னு தெரியல. சீக்கிரமாகவே எதுக்காக அப்படின்றத நம்மக்கிட்ட கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுவாங்க. Thank you sister, சீக்கிரமாக சொல்லுங்கள், நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நித்யா ரித்யா அப்படின்ற ஐடியில இருந்தா வந்திருக்கு. ஹாய் சிஸ்டர், நான் ஃபஸ்ட் டைம் கமெண்ட் பண்ணுறேன். நான் பதினோராவது நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். ஆனால் என்னால் தொடர்ந்து முடியல. ஆனால் அந்த பதினோரு நாளுக்கான நல்லது என்னோட லைஃப்பில் பார்த்தா இது உண்மையாகவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு நீங்களும் உங்களோட வீடியோவும் காரணம். Thank you sister அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you sister. நீங்கள் கண்டினியூஸாக பண்ணணும், உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணும், நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக இருக்கணும். கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆல் the best sister, நல்லபடியாக பண்ணுங்கள். அடுத்தது காயத்ரி காயு அப்படின்ற ஐடியிலிருந்து வந்தது. எனக்கும் வேண்டுதல் நிறைவேறியது இருபத்தி ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாப்பியாக இருக்குது சிஸ்டர். அடுத்த வேண்டுதல் வச்சு உங்களோட பூஜையை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னு நான் கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பவி அப்படின்ற ஐடியில இருந்து வந்திருக்கு. அக்கா, நான் உங்கள் வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குது, உங்களை பார்க்கும்போது பாசிட்டிவாக இருக்குது, நானும் பூஜை பண்ணுறேன். என் நகை அடகுல இருந்தது திருப்பி விட்டேன், நன்றி அக்கா. உங்களால தான் அக்கா, எனக்கு கூட பிறந்தவங்க எல்லாம் இல்லை அக்கா, நான் உங்களை அக்காவாக தான் நினைக்கிறேன், நன்றி அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you Pavi sister. என் அக்கான்னு சொன்னதில் எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பி. சீக்கிரமாகவே உங்களோட அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். Thank you sister.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூசர் ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஹாய் அக்கா, நானும் உங்களை பார்த்து தான் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். மாசமாக இருந்தேக்கா, என்னால் பதினோரு நாள் தான் பூஜை பண்ண முடிஞ்சது. அப்புறம் எனக்கு டெலிவரி ஆயிருக்கு. எனக்கு முதல்ல பெண் குழந்தை இருக்குது, இப்போ தம்பி பிறந்திருக்கான். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம்க்கா, இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னும் நான் விடாமல் பூஜை பண்ணணும்க்கா, எல்லாரும் நல்லா இருக்கணும் இறைவா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. கங்க்ராச்சுலேஷன் சிஸ்டர், உங்களுக்கு குட்டி தம்பி பிறந்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டி கண்டினியூஸாக நீங்களும் வந்து பண்ணுங்கள், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. கமெண்ட் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி சிஸ்டர், thank you. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, ஹாய் சிஸ்டர், என் பெயர் ஜெயலக்ஷ்மி. நான் கொஞ்ச நாளாக உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் வந்து உங்களோட வீடியோஸ் பார்த்து சப்ஸ்கிரைப் எதுவும் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணுற பூஜை எல்லாம் பிடிச்சிருந்துச்சு. நானும் இப்போ பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஆரி ஒர்க் பார்த்துட்ருக்கேன். ஆனால் நான் வெளிக்கடையிலேருந்து வாங்கி பார்த்தேன். ஆனால் இந்த பூஜை பண்ணதுக்கப்புறமா இருபத்தி ஒரு நாள் பூஜை பண்ணேன். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மாற்றம் கிடச்சிது. எனக்கு டைரெக்டாக கஸ்டமர் வந்து கொடுத்துருக்காங்க சிஸ்டர். இப்போ எனக்கு ப்ளவுஸ் வந்திருக்கு. தையல் எனக்கு தெரியும், ஆரியும் தெரியும், எம்ப்ராய்டிங் தெரியும். இப்போ எனக்கு வந்து கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்குது சிஸ்டர், thank you, உங்கள் வீடியோஸ் பார்த்து தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. நீங்கள் இதே மாதிரி இது ஒரு பெரிய பிஸ்னஸாக நீங்கள் தனியாக பண்ணி நீங்கள் இன்னும் இதில் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து ப்ரேயர் வந்து பண்ணிக்கிறேன். இந்த கமெண்ட்டுக்கு கீழே வந்து இன்னொரு சிஸ்டர் வந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, பக்கத்து வீட்டு பொண்ணு பிரியா அப்படின்ற ஐடியிலேருந்து. அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக அவங்க நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வந்து கமெண்ட் வந்து பண் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு பெனிஃபிட் கிடச்சிருக்குன்னு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு அந்த சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, இப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த அந்த கமெண்ட் பண்ண சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நான் வந்து இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு. Thank you Priya sister, உங்களுக்கும் எனக்காக வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு thank you so much. இது எல்லாம் தான் இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையில் நமக்கு கிடைச்ச பெனிஃபிட்ஸை ஷேர் பண்ண விஷயம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து நம்புகிறேன். ஏன்னா இதே மாதிரி நிறைய பேர் வந்து நல்லா இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது, பெனிஃபிட்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்கீங்க. அதே மாதிரி அக்கா நீங்கள் உங்களை பார்த்து தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு எனக்கு பர்சனலாக வந்து சொல்லும்போது எனக்கு நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. ஏன்னா அது எல்லாரும் சொல்லுவாங்களா அப்படின்றது தெரியல, அது சொல்கிறதுக்கு நிஜமாவே ஒரு பெரிய மனசு வேணும். Thank you so much. உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நானும் உங்களுக்காக வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய சேனலில் நைன்டி கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நேற்று இன்ஸ்டாகிராமில் வந்து கங்க்ராச் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப thanks. அதே மாதிரி நம்மளுடைய சாம்பிராணி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதுவுமே நல்லா வரணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஆக்சுவலாக உங்ககிட்ட நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் சொல்லலன்னு நினைக்கிறேன். சாய் ஆர்கானிக்ஸ் அந்த பேரில் தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து நமக்கு ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான ப்ராசஸ் வந்து இப்போ ஆக்சுவலாக போயிட்டுருக்கு. இந்த மண்டேக்குள்ளே வந்து ரெடி ஆகிடும். ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா எல்லாருக்கும் வந்து கொரியர் வந்து பண்ணிவிடுவேன். Thank you so much. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்பவே வந்து thanks.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணணும், எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோக்கு கீழே வந்து நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் வந்து காலும் வந்து பண்ணியிருந்தாங்க, அதனால் எல்லாருடைய கால்ஸையும் வந்து அட்டனும் வந்து பண்ண முடியாது. அதனால வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா. நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் தான் பண்ணியிருந்தீங்க, அவ்வளோ பேர் என்கொயரிஸ் வந்து வந்துருந்துச்சு. எல்லாருக்குமே என்கொயரி பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. மறுபடியும் நாளைக்கு வாழ்த்துக்கள் பதிவில் பார்க்கலாம். Thank you.